الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن هذا لهو البلاء المبين. وقال أيضا إن هذا لشيء عجيب. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் அவனுடைய கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப் என்ற கிதாபினை நாம் படித்து வருகிறோம். இது அரபி இலக்கியம் சம்பந்தமான கிதாபாக இருக்கிறது. இதன் மூலம் அரபி மொழியினுடைய இலக்கிய புலமையை வளர்த்து கொள்வதற்கும் அரபி மொழியுடைய இலக்கிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் அதன் மூலமாக நாம் குர்ஆன் இன்னும் ஹதீஸினுடைய யதார்த்த ஹக்கீக்கத்தான பொருளை அறிந்து கொள்வதற்கும் இது உதவியாக இருக்கும். எனவே இதை நாம் கவனமாக தெளிவாக படிக்க வேண்டும். அல்லாஹு தாலா விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. நமக்கு நேரான பாதையை இஹ்லாஸான நியத்தை தந்து அவனுடைய பொருத்தத்தை நசீபாக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல் முக்தாராத் நாம் இதில் 56வது பாடவரிசையை அடைந்திருக்கிறோம். இது அல்லாமத்து ஷேக் அபுல் ஹசன் அலில் ஹசன் நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மூலமாக ஒன்று சேர்க்கப்பட்ட ஒரு கிதாபாக இருக்கிறது. இதில் பல இலக்கியவாதிகள், பல அரபி மேதாவிகளுடைய கட்டுரைகள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இது நமக்கு ஜாமியத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா சார்பாக நமக்கு நடத்தப்படுகிறது. இலகுவான முறையில் நாம் புரிந்து கொள்ளவும் நம்முடைய அரபி மொழியுடைய திறமையை வளர்த்து கொள்ளவும் இந்த பாடம் நமக்கு இந்த ட்ரஸ்டின் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லா, இது மிகப்பெரிய நன்மைக்குரிய சிறப்பிற்குரிய ஒரு காரியமாக இருக்கிறது. இது போன்ற நன்மையான காரியங்களில் நாம் நம்மை சேர்த்து கொள்ள வேண்டும். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள்.
நம்முடைய ஆதரவை துவாக்கள் மூலமாகவும் நம்முடைய கருத்துக்கள் மூலமாகவும் தெரிவிக்கலாம். அதேபோல் அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்செல்வங்களை, நியாமத்துகளை அல்லாஹ்வுடைய அந்த தீனுக்கு செலவு செய்வதன் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு நன்கொடையாக தர விரும்புவோர் தங்களுடைய நியாமத்துகளை, தங்களுடைய அந்த அருட்செல்வங்களை கொடுப்பதற்காக வேண்டிய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. QR ஸ்கேனரும் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வழங்கி அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்வோமாக. அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீசுன் நாசி, மக்களுடைய பேச்சு, மக்கள் பேசக்கூடிய பேச்சு சம்பந்தமான விஷயங்களும் இன்னும் அதில் பல விஷயங்களும் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இது லி அபி ஹையான் அத் தௌஹீதி என்பவர்களுடைய கட்டுரையாகும். அவர்கள் இந்த கட்டுரையை தங்களுடைய அந்த கிதாபான அல் இம்தா வல் முஆனசா என்ற கிதாபில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதிலிருந்து நமக்கு இந்த கட்டுரை முக்தாராத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இது இப்பொழுது நாம் மக்களின் பேச்சு என்ற பாட வரிசையிலே இரண்டாவது பகுதி பார்ட் 2வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்பதாக பார்ட் 1இலே மக்களுடைய பேச்சு என்பதன் சம்பந்தமாக சில விஷயங்கள் பேசப்பட்டது, சில விளக்கங்கள் நமக்கு தரப்பட்டது. அதனுடைய தொடரை நாம் பார்க்க போகிறோம். அதிலே அபு ஹையான் அத் தௌஹீதி அவர்களை பற்றிய ஒரு சுருக்கம் நமக்கு அங்கு தரப்பட்டது. இப்பொழுது நாம் இங்கு அதனுடைய பாட வரிசை தொடரைத்தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். வாருங்கள், உள்ளே செல்வோம், பாடத்தை பார்ப்போம், இபாரத்துகளை புரிந்து கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. வாருங்கள், உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பாடத்தினுடைய இபாரத்துகளை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சிறிய ஒரு குறிப்பு ஒன்றை நாம் தெரியப்படுத்துவோம். இங்கு அந்த மக்கள், அந்த சூஃபியாக்களுடைய அந்த கூட்டத்தினர்கள் தங்களுடைய நெருக்கடி தாங்க முடியாமல் அங்கிருந்து வெளியே சென்று விடுகிறார்கள். வெளியே வந்து யாராவது ஷேகை சந்தித்து அவரிடமிருந்து ஆறுதல் பெற்றுக்கொள்வோம் என்பதாக எண்ணிக்கொண்டு வீட்டிலிருந்து கிளம்பி வெளியே வருகிறார்கள். அவ்வாறு வரும் பொழுது அந்த இடத்திலே முதலாவது அபு ஜக்கரியா அஸ்ஸாஹித் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதனை சந்திக்கிறார்கள். அவரும் பெரிய ஜாஹிதாக இருக்கிறார்.
அவருக்கென தனி ஒரு ஒதுங்கும் இடம், அங்கு அவர் மக்களோடு தர்பிய செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. அவரை கண்டவுடன் இவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நாம் இவரிடம் சென்று ஆறுதல் அடைந்து கொள்வோம், நம்முடைய இந்த குழப்பத்திற்கு ஒரு தெளிவை கண்டுகொள்வோம் என்பதாக எண்ணிக்கொண்டு அங்கு செல்கிறார்கள். அங்கு சென்று போய் பார்த்தால் அவரே மிகவும் இவர்களை தேடியவராக ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார். எந்த விஷயத்திற்கென்றால் அவர் மக்களுக்கு மத்தியிலே பரவி கொண்டிருக்கக்கூடிய, மக்களுக்கு மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய அரசர் சம்பந்தமான அவர்களுடைய அந்த குடும்பத்தார்கள் சம்பந்தமான பேச்சுக்களை தானும் கேட்டறிய வேண்டும் என்று எதிர்பார்த்தவாறு இருக்கிறார். அந்த நேரத்திலே சரியாக இவர்களும் போய் சேர அவர் இவர்களிடம் கேட்க ஆரம்பித்து விட்டார், அந்த விஷயங்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் என்பதாக. அவர்களே இது போன்ற விஷயங்களை விட்டு பயந்து தான் ஓடி வர்றாங்க. இங்கே போய் பார்த்தா இவர் எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் மிகவும் ஒன்றும் செய்வதறியாது திணறி போய் என்ன செய்றாங்க, அவர்கிட்ட இருந்து நைஸா எனக்கு பெரிய ஆளு நம்ம இப்போ சந்திச்சிட்டோம், ஆனால் அவர்கிட்ட இருந்து என்ன செய்றாங்க, நைஸான முறையில நழுவி வெளியே செல்கிறார்கள். சென்று என்ன செய்றாங்க, இது பெரிய சோதனைப்பா, ஒரு சோதனையை விட்டு தப்பிச்சு வந்தா இன்னொரு சோதனை பெரிய சோதனையை வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த ஆயத்தை கூட சொல்லுவாங்க, இன்ன ஹாதா லஹுவல் பலா உல் முபீன் என்பதாக. அப்ப அடுத்து அங்கிருந்து தப்பிச்சு போய் எங்க செய்றாங்க, அபு அம்ரு ஜாஹித் என்று கூறப்படக்கூடிய ஒரு நபரை சந்திப்பதற்காக செல்கிறார்கள். அவர் தன்னுடைய ஆலயத்தில் இபாதத்துக்காகவே ஒதுங்கி இருக்கக்கூடியவர். அங்கு போய் நாம் இரவேண்டிய கடைசி பகுதியில் போய் சேர்ந்தோன்னு சொன்னா அவர்கிட்ட சில விஷயங்களை சென்று கொள்ளலாம் என்பதாக எண்ணிக்கொண்டு போறாங்க. போய் அவரை போய் சந்திக்கிறாங்க. அவரை பார்த்தா என்னது, அவர் இவங்களுக்கு அனுமதி கொடுக்குறாரு. அவர் வந்தவொடனே என்ன செய்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இவங்களை வரவேற்கிறார். வரவேற்றோன்னே இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுது. இவரை போய் சந்திச்சிட்டோம், இவற்றை என்ன செய்வோம், நம்முடைய ஆறுதலை, நம்முடைய குழப்பங்களுக்கு, நம்முடைய இந்த பரேஷான், நமக்கு ஏற்பட்ட அந்த சிக்கல்களுக்கு ஒரு ஆறுதலை தேடிக்கொள்ளலாம் என்பதாக எண்ணிக்கொண்டு அவர்களை சந்திக்கிறார்கள். அப்பொழுதும் அவர்களிடம் அவர்கள் என்ன பெற்றுக்கொள்கிறார்கள், என்ன நடக்கிறது, அங்கு அவர்களுக்கு எதிர்பார்த்த ஆறுதல் கிடைத்ததா அல்லது அதைவிட மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்ததா என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களிலே பார்க்க இருக்கிறோம். வகுல்னா லைலத்தன் மா தரவுனா யா அஸ்ஹாபனா. அஸ்ஹாபனா என்று வரணும், இந்த அலிஃப் பதிவு இல்லாமல் இருக்குது. மா துஃபிஅனா இலைஹி மின் ஹாதிஹில் அஹ்வாலில் கரீஹதி. வகுல்னா நாங்கள் சொன்னோம், லைலத்தன் ஒரு இரவிலே. வகுல்னானா இந்த இடத்துல மேலிருந்து அந்த கதையை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சூஃபியாக்கள் இந்த ஷேக், மா தரவுனா யா அஸ்ஹாபனா, நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் ஓ எங்களுடைய தோழர்களே. மா துஃபிஅனா இலைஹி, எந்த ஒன்றின் பக்கம் நாம் தள்ளப்பட்டோமோ, மின் ஹாதிஹில் அஹ்வாலில் கரீஹதி, இந்த வெறுப்பான நிலைகளிலிருந்து எந்த ஒரு நிலையின் பக்கம் நாம் தள்ளப்பட்டோமோ அதை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் எங்கள் தோழர்களே என்பதாக நாங்கள் கேட்டோம்.
க அன்னா வல்லாஹி அஸ்ஹாபு நிஅமின் வ அர்பாபு லியாஇன். அப்போ சொன்னாங்க, க அன்னா நிச்சயமாக, க அன்னா வல்லாஹி நிச்சயமாக நாம் ஆகியிருப்பதை போன்று இருக்கிறது. எப்படி ஆகியிருப்பது? வல்லாஹி அல்லாஹின் மீது சத்தியமாக, அஸ்ஹாபு நிஅமின் அதாவது நிஅமத்துகளுடைய சொந்தக்காரர்களை போன்று நாம் ஆகியிருக்கிறோம். வ அர்பாபு லியாஇன், அர்பாபு லயாஇன் என்பதாக சொன்னால் லியாஇன் அதாவது நாம் நியமத்துக்கு சொந்தக்காரர்களை போன்றும் இருக்கிறோம். இன்னும் அர்பாபு லயாயினா ஏழ்மைகள்னு சொல்லலாம், வறுமை, வறுமைக்கு அதிகாரிகள், வறுமைக்கு சொந்தக்காரர்கள் போன்றும் நாம் இருக்கிறோம். நகாஃபு அலைஹல் காரத, நாம் பயப்படுகிறோம், அலைஹா அந்த நியமத்துகளின் மீது, நம்முடைய பொருட்களின் மீது, அல் காரத்தை தாக்குதலையும், ஒன் நஹப இன்னும் கொள்ளையடிக்குதலையும் நாம் பயப்படுகிறோம். ஒமா அலைனா நமக்கு என்ன வந்து விட்டது, மின் விலாயத்து ஜெய்தின் ஜெய்துடைய கவர்னராவதை கொண்டு, ஜெயித் பொறுப்பேற்று இருப்பதை கொண்டு, வ அஸ்லி அம்ரின் அம்ருடைய நீங்குதல், அதாவது ஜெய்துங்கிற ஒரு பேருக்காக குறிப்பிடப்படுது. அந்த ஜெயிது பொறுப்பேற்றால் நமக்கு என்ன வந்துருச்சு, அல்லது அம்ருடைய நீங்குதலை கொண்டு அம்ரு நீக்கிட்டாங்க. வ ஹலாக்கி பக்ரின் பக்ருடைய அழிவை கொண்டும், வ நஜாத்தி பஷரின் பிஷருடைய பஷர்னு பஷரின் ஒரு அதாவது பஷர் என்பவருடைய வெற்றியை கொண்டு நமக்கு என்ன ஆயிடுச்சு. அப்போ அவர் இவருக்கு பொறுப்பு கிடைச்சா நமக்கு என்ன வந்துச்சு, அவரை அமரை நீக்கினா நமக்கு என்ன வந்துச்சு, பக்ரு அழிஞ்சு போனால் நமக்கு என்ன, பஷர் வெற்றி பெற்றால் நமக்கு என்ன. நஹனு கௌமுன் நாம் ஒரு கூட்டமாக இருக்கிறோம். இந்த ரதீனா ஃபி ஹாதிஹி துன்யா அசீரத்தி இந்த கஷ்டமான வாழ்க்கையிலே நாம் பொருந்தி கொண்டோம். வஹாதிஹி பொருந்தி கொண்ட கூட்டமாக இருக்கிறோம். வஹாதிஹில் ஹயாத்தில் கசீரத்தி இந்த சுருக்கமான இந்த வாழ்க்கையிலே நாம் பொருந்தி கொண்டோம். பி கிஸ்ரத்தின் யாபிசத்தின், கஸ்ரத்தின் யாபிசத்தின் என அதாவது ரொட்டி துண்டு, ஒரு சிறிய காய்ந்த ரொட்டி துண்டை கூட கொண்டு நாம் பொருந்தி கொண்டோம். அதே போல வ ஹிர்கத்தின் பாலியத்தின் பழமையான ஆடையாக இருந்தாலும் ஒரு துணியை கொண்டு கூட நாம் துண்டு துணியை கொண்டு கூட நாம் பொருந்தி கொண்டோம். வ ஜாவியத்தி மினல் மஸ்ஜிதி மஅல் ஆஃபியத்தி மின் பலாயா துல்லாபி துனியா. வ ஜாவியத்தின் இன்னும் ஒரு ஓரம் இருந்தாலும் போதும், மினல் மஸ்ஜித் மஸ்ஜிதினுடைய ஒரு ஓரத்திலே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. மஅல் ஆஃபியா அதாவது ஆரோக்கியத்துடன், மின் பலாயா துல்லாபி துனியா இந்த உலகத்தை தேடக்கூடியவர்களுடைய அந்த சோதனைகளிலிருந்து ஆரோக்கியமான நிலையிலே இந்த உலகத்தை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவங்களுடைய அந்த சோதனையிலிருந்து ஆரோக்கியம் கொண்ட ஆரோக்கியத்துடன் பள்ளியினுடைய ஒரு ஓரத்திலே ஒதுங்கியிருப்பதை கொண்டும், இன்னும் ஒரு துண்டு துணி கிடைப்பதை கொண்டும், ஒரு சிறிய காய்ந்த ரொட்டி துண்டு இருப்பதை கொண்டும் இந்த சுருக்கமான வாழ்க்கையிலே, இந்த நெருக்கடியான இந்த வாழ்க்கையிலே நாம் பொருந்தி கொள்ளக்கூடிய கூட்டமாக இருக்கிறோம். இப்போ நமக்கு பெரிய அளவில் ஆசையெல்லாம் கிடையாது. நம்முடைய இதுன்னா ஒரு சின்ன ரொட்டி துண்டு கிடைச்சா போதும், உடுத்த ஒரு துணி கிடைச்சா போதும், இப்போ தங்குறதுக்கு ஒரு மஸ்ஜிதுடைய ஒரு ஓரம் கிடைச்சா போதும். ஆனால் இந்த உலகத்தை தேடி இருக்கக்கூடிய அந்த சோதனை, முசீபத்து, அவங்களுடைய அந்த இது இருக்குது, அதை விட்டு நம்ம என்ன செஞ்சோம், தப்பிச்சு இருந்தாலே போதும் என்பதாக அவங்க சொல்கிறாங்க. அடுத்து வமா ஹாதல்லதி, இது என்ன விஷயம், அல்லதி அத்தரீனா, நம்மிடம் நெருங்கி வருகிறது, நம் முன்னால் வருகிறதே, மின் ஹாதியில ஹாதீசி, இந்த பேச்சிலிருந்து, இந்த பேச்சுக்களிலிருந்து, ஹதீஸ்னா சொல்லும் இந்த பேச்சுக்களிலிருந்து நம்மிடம் ஒட்டி வருகிறது, நம்மை நெருங்கி வருகிறது, இது என்ன இது? லைசலனா ஃபீஹா நாக்கத்துன், அதிலே நமக்கு இல்லை ஒரு ஒட்டகம். நாக்கத்துனா கர்ப்பிணி ஒட்டகத்துக்கு சொல்றது. வலா ஜமலுன், எந்தவித ஆண் ஒட்டகமும் கிடையாது. வலா ஹல்லுன், எந்தவித பங்கும் கிடையாது. வலா அமலுன், எந்தவித ஆசையும் கிடையாது. அப்போ எந்த பங்கும் கிடையாது, எந்த ஆசையும் கிடையாது. கூமு பினா கதன், எழுந்திருங்கள், பினா நம்மை கொண்டு, கதன் நாளை எழுந்திருப்போம், கதன் ஹத்தா எதுவரை என்றால் நசூர அபா ஜக்கரியா அஸ்ஸாஹித, நாம் சந்திக்கும் வரை, அத்தா நசூர் நாம் சந்திக்கும் வரை, அபா ஜக்கரியா அஸ்ஸாஹித், அதாவது உலக பற்றற்றவரான ஜாஹிதான அபு ஜக்கரியாவை சந்திக்கும் வரை எந்திரிங்கள், நாளைக்கு நாம் அவரை போய் சந்திப்போம். வனுதில்லு நஹாரனா இந்தஹு, நம்முடைய பகலை கழிப்போம், இந்தஹு அவரிடத்திலே, நுதில்லு நஹாரனா நம்முடைய பகல் பொழுதை கழித்து விடுவோம், இந்தஹு அவரிடத்திலேயே, யாரிடத்துல? அபு ஜக்கரியா அவரிடத்தில் நாம் கழித்து விடுவோம். லாஹீன, அதாவது கொஞ்சம் பொடுபோ, அதாவது கொஞ்சம் அசால்ட்டான முறையில் கொஞ்சம், அம்மா நஹனு ஃபீஹி, அதாவது கவனம் இல்லாதவர்களான அர்த்தம். அம்மா நஹனு ஃபீஹி, நாம் எந்த ஒன்றில் இருக்கின்றோமோ அதை விட்டும் கவனம் செலுத்தாத, அதை பாராமுகமானவர்களாக, அதை கண்டுகொள்ளாதவர்களாக, சாக்கினீன மாஹு, இன்னும் அவருடன் நிம்மதி பெற்ற நிலையில, அதாவது அவரோடு இருக்கக்கூடிய நிலையில, முக்ததீன பிஹி, அவரை கொண்டு பின்பற்றக்கூடிய நிலையில், அவரை கொண்டு பின்பற்றக்கூடியவர்களாகவும் அவருடன் நிம்மதி பெற்றவர்களாகவும் நாம் எதிரே இருக்கின்றோமோ, அதாவது நாம் எதிரே இருக்கின்றோமோ அதை விட்டும் கவனம் திரும்பியவர்களாக, அந்த இந்த கவலையில் போட்டு நம்ம குழப்பி கொண்டு இல்லாமல் கொஞ்சம் நிம்மதியான முறையில் அவருடைய விஷயங்களை நம்ம கேட்டு பின்பற்றக்கூடிய நிலையில நாம் கழிப்போம். ஃபத்தஃபக ரஅயுனா அலா தாலிக, அப்போ எல்லாருடைய ராயும் நம்முடைய ராயும் என்ன செஞ்சிச்சு, கருத்துக்களும் ஒன்றிட்டு விட்டது அலா தாலிக்க, இந்த விஷயத்தின் மீது. சரி, நாளைக்கு அவர்கிட்ட போவோம், அபு சக்கரியாகிட்ட போய் அவர்கிட்ட போய் கூட இருந்து அந்த விஷயங்களை கழிப்போம் அப்படிங்கிற விஷயத்தின் மீது எங்களுடைய கருத்துக்கள் ஒன்றுபட்டு விட்டது.
ஃபகதௌனா, நாங்கள் காலை அடைந்தோம். வசிர்னா இலா அபி ஜக்கரியா அஸ்ஸாஹிதி, அப்போ நாங்கள் நடந்தோம். சிர்னானா அப்படி கடக்க ஆரம்பித்தோம். போன இலா அபி ஜக்கரியா, அபி ஜக்கரியாவின் பக்கம் ஜாஹித் உலகப்பற்றவரான அபு ஜக்கரியாவிடம் நாங்கள் செல்ல ஆரம்பித்தோம். ஃபலம்மா தஹல்னா, நாங்கள் அவரை அடைந்த போது, ஃபலம்மா தஹல்னானா நாங்கள் நுழைந்த பொழுது, ரஹப பினா எங்களை கொண்டு அவர் வரவேற்றார். ஃபலம்மா தஹல்னா நாங்கள் நுழைந்த போது, ரஹப பினா எங்களை அவர் வரவேற்றார். வ ஃபரிஹ பி ஜியாரத்தினா எங்களை சந்திப்பதை கொண்டு அவர் சந்தோஷமடைந்தார், மகிழ்ந்தார். வகால இன்னும் சொன்னார், மா அஷ்வகனி இலைக்கும், நான் எவ்வளவு என்னுடைய மிகப்பெரிய ஆர்வம், அஷ்வகன்னா என்னுடைய மிக அதிகமான ஆர்வம், இலைக்கும் உங்களின் பக்கம், வமா அல்ஹஃபனி அலைக்கும் உங்கள் மீது என்னுடைய எவ்வளவு பெரிய பேராசை, அதாவது உங்களை சந்திக்கணுங்கிற விஷயத்தை நான் கொண்ட ஆர்வமும் உங்களை பார்க்க வேண்டும் என்ற விஷயத்தில் உங்கள் மீது நான் கொண்ட பேராசையும் மிக அதிகம். எவ்வளவு பேராசை, எவ்வளவு ஆர்வம் உங்களின் பக்கம். அதாவது மா அஷ்வக அப்படிங்கிறது மா அல்ஹஃப. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, புகழனைத்தும் அல்லாவிற்கே. எப்படிப்பட்டவன்? அல்லதி ஜமஅனி என்னை ஒன்று சேர்த்தான், ஒய்யாக்கும் ஜமஅனி ஒய்யாக்கும் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானே, ஃபி மக்காமின் வாஹிதின் ஒரே இடத்திலேயே ஒன்று சேர்த்தானே, அப்படிப்பட்ட அல்லாவிற்கே புகழனைத்தும். ஹத்திசூனி எனக்கு நீங்கள் என்னிடம் பேசுங்கள், என்னிடம் சொல்லுங்கள், அறிவியுங்கள். மல்லதி சமிஅத்தும் நீங்கள் எந்த ஒன்றை கேட்டீர்களோ, சமிஅத்தும் நீங்கள் எந்த ஒன்றை கேட்டீர்களோ அதை என்னிடம் அறிவியுங்கள். ஒமாதா பலகக்கும் உங்களிடம் எந்த ஒன்று வந்து அடைந்ததோ, மின் ஹதீஸின் நாசி மக்களுடைய பேச்சுக்களிலிருந்து உங்களின் பக்கம் எந்த ஒன்று வந்து அடைந்ததோ அந்த விஷயத்தை நீங்கள் என்னிடம் சொல்லுங்கள், பேசுங்கள். வ அம்ரி ஹாஉலாய் சலாத்தீன் இன்னும் இந்த அரசர்களுடைய விஷயங்களிலிருந்து எது உங்களிடம் வந்ததோ அதையெல்லாம் என்னிடம் அறிவியுங்கள் என்பதாக சொல்றார். ஃபர்ரிஜு அன்னி, அதாவது என்னை விட்டு இந்த விஷயத்தை நீங்கள் தூரமாக்குங்கள், குழப்பத்தை நீக்குங்கள். ஃபர்ரிஜுனா கொஞ்சம் குழப்பத்தை நீக்கிவிடுங்கள் அர்த்தம். வக்கூலு இன்னும் சொல்லுங்கள், லி எனக்கு, மா இந்தக்கும் உங்களிடம் எந்த ஒன்று இருக்கிறதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். பலா தக்துமூனி என்னிடம் நீங்கள் எதையும் மறைக்காதீர்கள். ஷைஅன் எந்த வஸ்துவையும் நீங்கள் மறைத்து விடாதீர்கள். ஃபமாலி எனக்கு இல்லை, வல்லாஹி மர்ஆ ஃபி ஹாதிஹில் ஐயாமி இல்லா மத்தசல பி ஹதீசிஹிம் வக்தர்ன பி ஹபரிஹிம். ஃபமாலி எனக்கு எதுவுமே இல்லை, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மர்ஆ மர்ஆனா அசல்ல மேயும் இடத்துக்கு சொல்றது, ஆடு மாடுகள் மேயக்கூடிய இடத்துக்கு மர்ஆன்னு சொல்றது. இந்த இடத்துல என்னது எந்தவித அதாவது வழியும் இல்லை, எந்தவித வழியும் இல்லை. ஃபி ஹாதிஹில் ஐயாம் இந்த நாட்களிலே இல்லா ஒரு விஷயத்தை தவிர மத்தசலபி ஹதீசியும் அவருடைய பேச்சை கொண்டு எந்த ஒன்று இணைந்ததோ, வக்தர்ன பி ஹபரிஹிம் அவருடைய செய்திகளை கொண்டு எந்த ஒன்று இணைந்ததோ அதை தவிர இந்த நாட்களிலே எனக்கு வேறு எந்தவித வழியும் இல்லை என்பதாக சொல்றாங்க. பலம்மா வரத அலைனா மின் ஹாத ஜாஹிதில் ஆபிதி மா வரத, பலம்மா வரத அலைனா எங்கள் மீது வந்தபோது, மா வரத அதாவது மின் ஹாதிஹி ஜாஹிதி மின ஜாஹிதி அதாவது இந்த உலக பற்றற்ற வணக்கசாலியிடமிருந்து எங்களிடம் இந்த விஷயம் வந்த பொழுது, மா வரத எந்த விஷயம் வந்ததோ அவர் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் சொல்றது இருக்குது. இப்படி சொன்னவுடனே துஹிஷ்னா நாங்கள் பதற்றமடைந்தோம். அதாவது தஹிஷ்னான நாங்கள் என்ன செஞ்சோம், அப்படி பதற்றமடைந்து விட்டோம். வஸ்தௌ ஹஷ்னா இன்னும் நாங்கள் அப்படியே வெறுட்சி ஆகிவிட்டோம். அதாவது ரொம்ப அப்படியே ஏதோ மாதிரி ஆயிட்டோம். வக்குல்னா நாங்கள் சொன்னோம், ஃபி அன்ஃபுசினா எங்களுடைய நஃப்ஸிலே சொல்லிக்கொண்டோம், உந்துரு பாருங்கள், மின் ஐஷையின் ஹரப்னா நாம் எந்த வஸ்துவிலிருந்து ஓடி வந்தோம், மின் ஐஷையின் எதிலிருந்து நாம் ஓடி வந்திருக்கிறோம் பாருங்கள் என்பதை நீங்கள் பாருங்கள். ஒபி ஐ ஷையின் அல்லக்னா, ஒபி ஐ ஷையின் எந்த வஸ்துவை கொண்டு அல்லக்னா நாம் தொடர்பானோம். அல்லக்கையோ அல்லிக்னா பொதுவாக தொடர்பாகிறது. இந்த இடத்துல எந்த வஸ்துவை கொண்டு நாம் என்னது தொடர்பானோம். ஒபி ஐ தாஹியத்தின் எந்த முசீபத்தை கொண்டு துஹினா நாம் சோதனைக்குள்ளாக்கப்பட்டோம். அப்ப நாம எதை வச்சு ஓடி வந்தோமோ, எதிலிருந்து இது பண்ணமோ, ஏன்னா எதை நினைச்சு நம்ம பயந்து ஓடி வர்றோம், எதை நினைச்சு நம்ம வெறிச்சு போய் இந்த அபூ சக்கரியா அவர்கிட்ட வந்து உட்கார்ந்து நம்ம நம்முடைய அந்த விஷயங்களை பேசுவோம், ஒரு ஆறுதல் தேடிக்கொள்வோம்னு சொல்லி வந்தா இங்கே அவரும் அதே நிலையில தான் மாட்டிக்கொண்டு முழிக்கிறார். நாங்கள் எதிலிருந்து ஓடி வந்தோமோ, எதை விட்டு நாங்கள் துண்டிச்சு ஓடி வந்தோமோ, எது எங்களோட தொடர்பாச்சோ, அது மாதிரி எந்த முசீபத்தை நாங்கள் மாட்டிக்கிட்டோமோ அதே தான் இவருடைய நிலைமை இருக்குது. ஃபஹஃபஃப்னா அல் ஹதீஸ, ஃபஹஃபஃப்னா அல் ஹதீஸனா நாங்கள் அந்த பேச்சை அப்படியே அதாவது மறைத்து விட்டோம். ஹஃபஃப யுஹஃபிஃப்னா அப்படி லேசாக்கிட்டோம், அமைதியாக்கிட்டோம். வன் சலல்னா இன்னும் நாங்கள் நழுகினோம். ஃபலம்மா ஹரஜ்னா அப்போ அங்கிருந்து நம்ம கிளம்பிடுவோம், இனி நமக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டு ஃபலம்மா ஹரஜ்னா நாங்கள் அங்கிருந்து, இந்த காலங்கிறது அந்த சூஃபியுடைய ஷேக் தான் சொல்றாரு. அந்த சூஃபியத்திலிருந்து அந்த ஷேக் பேசி கொண்டிருந்தார மேலிருந்து ஹத்தசினி ஷேகுன் அந்த ஷேக் தான் சொல்றாரு கால. அப்போ ஃபலம்மா ஹரஜ் நாங்கள் வெளியேறிய போது குல்னா நாங்கள் சொன்னோம், அர ஐத்தும் பார்த்தீர்களா, மா பலைனா பிஹி ஒமா வகானா அலைஹி நாம் எந்த ஒரு சோதனையை அடைந்திருக்கிறோம், எந்த ஒரு சோதனை கொண்டு நாம் அடைந்திருக்கின்றோம் என்பதை பார்த்தீர்களா. ஒமா வகானா அலைஹி எதன் மீது நாம் விழுந்திருக்கின்றோம் என்பதை பார்த்தீர்களா. இன்ன ஹாதா லஹுவல் பலா உல் முபீன் நிச்சயமாக இதுதான் ஹாதானா இதுதான் லஹுவ லஹுவல் பலா உல் முபீன், மிக பெரும் மாபெரும் சோதனையாகும். அதாவது மிகப்பெரிய சோதனை, தெளிவான சோதனையாக இருக்கிறது. மீலு பினா இலா அபி அம்ரி ஜாஹித் ஃபலஹு ஃபதுலுன் வ இபாதத்துன் வ இல்முன் வ தஃபர்ருதுன் ஃபி சௌமஅத்திஹி ஹத்தா நுகீம இன்தஹு இலா ஆஹிரி நஹாரி ஃபகத் நப்பஅ பினா அல் மகான் அல் அவ்வல். மீலு பினா எங்களை கொண்டு செல்லுங்கள், இலா அபி அம்ர், அபி அம்ரின் பக்கம் எங்களை கொண்டு செல்லுங்கள். அவர் யாரு? அபி அம்ரி ஜாஹித், உலக பற்றற்றவனான அந்த அபி அம்ரின் பக்கம் நான் எங்களை கொண்டு செல்லுங்கள். ஃபலஹு ஃபதுலுன், அவருக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. வ இபாதத்துன், வணக்கத்தில் அவருக்கு தனி ஒரு இடம் இருக்கிறது, ஒரு பெரிய வணக்கசாலி. ஏன்னா வ இல்முன், இன்னும் இல்மு ரீதியாகவும் ஒரு திறமை பெற்ற ஒரு இல்முடையவராகவும் இருக்கிறார். வ தஃபர்ரத ஃபி சௌமாத்திஹி, அவர் தனியாகிவிட்டார். ஃபி சௌமாத்திஹினா அவருடைய வணக்க, அதாவது இபாதத்துக்காக சொல்றது வணக்க ஸ்தலம். அவருடைய வணக்க, அதாவது சௌமாத்துல பொதுவாக ஆலயத்துக்கு சொல்றது, வணக்கத்துக்காக ஒவ்வொருவரும் தங்களை ஆக்கி கொள்றது. அப்போ அந்த வணக்க வழிபாட்டுடைய இடத்துல அவர் தனியாக இருக்கிறார். அத்தா நுகீம ஐந்தஹு, நாம் அவரிடத்தில் தங்கியிருப்போம். இலா ஆஹிரி நஹாரி, பகலின் கடைசி வரைக்கும் நாம் அவரிடம் இருப்போம் என்பதாக சொன்னோம். ஃபகது திட்டமாக நபாபினா நம்மை விட்டு தூரமாகிவிட்டது. அல் மக்கானுல் அவ்வல், முதல் இடமானது நம்மை விட்டும் தூரமாகிவிட்டது. வ பத்தலா கஸ்துனா, எங்களுடைய அந்த நாட்டம் என்பது வீணாகிவிட்டது. ஃபீமா அசம்னா அலைஹி, எந்த ஒன்றின் மீது நாங்கள் உறுதி கொண்டோமோ, ஃபீமா அசம்னானா எந்த ஒன்றை நாங்கள் உறுதி கொண்டோமோ, அலைஹி அதன் மீது, மினல் அமலி அமலிலிருந்து எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் உறுதி கொண்டோமோ அது வீணாகிவிட்டது. மஷீனா இலா அபி அம்ரி ஜாஹித், மஷீனா இன்னும் நான் நடந்தோம், இலா அபி அம்ரி ஜாஹித், உலக பற்றற்றவரான அபு அம்ரின் பக்கம் நாங்கள் நடந்தோம். வஸ்தன்னா, நாங்கள் இன்னும் அவரிடம் அனுமதி கேட்டோம். அதினலனா, எங்களுக்கு அவர் அனுமதி கொடுத்தார். வசல்னா இலைஹி, அவரின் பக்கம் நாங்கள் சென்றோம். ஃபசர்ர பி ஹுதூரினா, எங்களுடைய அங்க ஆஜராகுது என்பது அவரை மகிழ்ச்சி ஏற்படுத்தியது. அப்போ பி ஹுதுன், எங்களுடைய வருகையை கொண்டு அவர் மகிழ்ச்சி அடைந்தார். வஹஷ ருயத்தினா, எங்களுடைய அந்த பார்ப்பதை அவர் ரொம்ப மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ஹஷ ரொம்ப என்னது அதில் தேட்டமுடையவராக இருக்கிறது. அதே மாதிரி ஹஷன பொதுவாக குலுங்கிறது, அதாவது அப்படி எங்களை பார்த்துட்டு அப்படி ஒரு குலுங்கினார்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல அப்படி சந்தோஷத்தில் குதித்தாருங்கிற மாதிரி. வபுத்தஹஜ பி கஸ்தினா, எங்களுடைய நாட்டத்தை கொண்டு அவருடைய முகம் வபுத்தஹஜனா அப்படி மலர்ந்து விட்டதுன்னு அர்த்தம். வபுத்தஹஜனா சந்தோஷம் அடைந்து விட்டார், எங்களுடைய நாட்டத்தை கொண்டு அவர் சந்தோஷம் அடைந்தார். வாலம ஜியாரத்தனா, எங்களுடைய சந்திப்பை அவர் மிக பெரிதாக கருதினார். இப்போ இந்த விஷயத்துல இதுக்கு பிறகு அவங்க என்ன செய்கிறாங்க, எது எவ்வாறு அவருடைய சந்திப்பில் என்ன கிடைக்கிறது, அவர்களோடு என்ன பேசுகின்றார்கள், அவர்களுக்கும் இவங்களுக்கும் மத்தியில் உள்ள அடுத்த தொடர் உரையாடல் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பாடத்திலே காண இருக்கிறோம். அல்லாஹு தஆலா விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தல்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.